ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப உடம்புக்கு நல்லது தரக்கூடிய வாழைத்தண்டு பொரியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பை ஒரு தண்ணியில் போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வாழைத்தண்டு அரிய போகிறோம், அந்த தண்ணியில் தான் நம்ம இந்த துவரம் பருப்பை போடணும். ஸோ பாருங்கள், வாழைத்தண்டு நம்ம கட் பண்ண போகிறோம். அதனால் தண்ணியில் இதை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு அண்டு மஞ்சள் இது ரெண்டுத்தையும் நம்ம தண்ணி அந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா வாழைத்தண்டு வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உப்பையும் மஞ்சளையும் நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், நம்ம கட் பண்ணிட்டு வந்தாச்சு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வாழைத்தண்டில் இருக்கிற நார், அதை வந்து திரிகள் மாதிரி நான் எடுத்து வச்சுருவேன். ஸோ இது வந்து நம்ம கோவில்களுக்கு போகும்போது இந்த திரியை பயன்படுத்தி நம்ம விளக்கு போட்டோம்னா நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதையும் நீங்கள் வேணும்னாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் வித்து ஊற்ற போகிறேன். ஸோ கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போதும். அதில் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது வெடித்து வர நேரத்தில் பெருங்காயத்தூளை ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட இல்லை, சொன்னாலும் நான் போடலை. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைத்தண்டையும் அந்த பருப்போடு சேர்த்து நம்ம போட்டுடலாம். போதும், அந்த பருப்பு இவ்வளோ நாழி ஊறினதே போதும். அது நல்லா சீக்கிரமாக இதில் கூட சேர்ந்து நல்லா வெந்துடும். ஸோ வாழைத்தண்டு அப்படின்னு சொன்னாலே அது நல்லா தண்ணி விடும். ஆனால் நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதில் கொஞ்சம் அந்த பருப்பெல்லாம் கிண்டுறதுக்காக கொஞ்சம் லைட்டாக கிண்டிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் இதை ஊற வச்சுருக்கோம். நான் வாழைத்தண்டு அப்படின்னாலே கொஞ்சமாக தான் உப்பு சேர்ப்பேன். உப்பு ரொம்ப வாழைத்தண்டில் போட மாட்டேன். அரை உப்பு தான் சமைப்போம். ஸோ அதனால் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஒரு கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள் நல்லா வெந்திருக்கும். ஸோ அந்த நேரத்தில் லாஸ்ட்டாக ஃபைனல் டச் இது கொஞ்சமாக நம்ம வந்து தேங்காய் திருகின தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி தேங்காய் இல்லை நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டால், தேங்காய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரை கூட நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையும் போட்டு தேங்காவும் போடலாமா? கண்டிப்பாக போடலாம். இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ முருங்கைக்கீரை போடுறவங்க கொஞ்ச நாழி திரும்பவும் ஒரு மூடி போட்டு லைட்டாக வேக விட்டுட்டு எடுங்க. ஸோ கீரை வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இதுவே நம்ம வந்து தேங்காய் மட்டும்தான் போட போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு டைம் எடுக்க தேவை கிடையாது. ஏன்னா தேங்காய் கொஞ்சம் நாழிலே வெந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுகருக்கு மட்டும் இல்லை, நம்ம கிட்னியில் இருக்கிற கல்களை கூட வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த வாழைத்தண்டுக்கு இருக்குது. நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய தேங்கி இருக்கிற மற்ற கழிவுகளையும் வெளியேற்றுறதற்கு வாழைத்தண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நோயில்லா வாழ்க்கை.